வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு. ரைமிங்காக இல்லைல்ல, ரைமிங்காக இல்லைனாலும் இதுதான் தற்போது இந்த இரநூறுவா ஊப்பிகளினுடைய ஸ்லோகமாகவே இருக்குது. திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து, அதாவது மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. இப்போ நான்காவது ஆண்டு போயிட்டுருக்கு. இந்த மூன்று ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னென்ன சாதனைகள் செஞ்சுருக்கோம் தெரியுமா, அதை செஞ்சுருக்கோம், இதை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இணையம் முழுக்க இந்த இரநூறு ஊப்பிகள் பயங்கரமாக உருட்டிக்கிட்டே இருக்காங்க. அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வசனங்கள், ஹேஷ்டேக்களும் ட்ரெண்ட் செய்யப்படுது. உண்மையிலேயே இந்த இரநூறு ஊப்பிகள் செய்யக்கூடிய அந்த விளம்பரத்தெல்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு திமுக ஆட்சி என்பது ஒர்த்தானதா, இவங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா, அப்படி என்னென்ன வாக்குறுதிகள் இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றத அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நேரத்தில் கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கையை வச்சே இந்த பதிவில் பார்ப்போம். இதுதான் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த தேர்தல் அறிக்கை. இந்த புத்தகம் முழுக்கவே நிறைய உருட்டுக்கள் இருந்தாலும் நம்ம சில முக்கியமான உருட்டுக்களை மட்டும்தான் இங்கே பார்க்க போகிறோம். அதில் ரொம்பவே முதன்மையானது இருபத்தைந்தாவது உருட்டு. தமிழ்நாட்டின் கடன் சுமை. தமிழ்நாட்டினுடைய கடன் சுமை ஒம்பது லட்சம் கோடி வரைக்கும் இருக்குது. பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கடன் வந்து அவங்க தலையில் வந்து சுமையாக இருக்குது. எனவே அந்த சுமையை குறைக்கிறதுக்கும் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் ஒரு வல்லுநர் குழுவை நியமிப்போம். அவங்களுடைய பரிந்துரையெல்லாம் ஆய்வு செய்து அதை வைத்து தகுந்த நடவடிக்கை எடுத்து பொருளாதாரத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி இருபத்தைந்தாவதாக உரு அதாவது வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இவங்க சொன்ன மாதிரியே ரகுராம் ராஜன், முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் உட்பட பல வெளிநாட்டு அறிஞர்கள்லாம் வச்சு ஒரு குழுவை வந்து போட்டாங்க. ஆனால் அந்த குழு இப்போ எங்கே இருக்குது, என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு தான் தெரியல. இத்தனை ஆண்டுகளில் இந்த மூணு வருஷத்தில் புழு கூட ரெண்டு அடி நகர்ந்துருக்கும். அந்த குழு என்ன பண்ணுச்சுன்னு தான் யாருக்கும் தெரியலை. யாருக்காச்சும் தெரிஞ்சால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். அந்த குழு கொடுத்த பரிந்துரை என்ன, அந்த பரிந்துரையின் மீது இவங்க எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்றத வெளிப்படையாக சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குன்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ மேலும் தமிழ்நாட்டினுடைய கடன் அப்படின்றது அதிகரிச்சு தான் போயிருக்கே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. அதற்கு காரணம் இவங்க மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக கவர்ச்சிகரமான திட்டங்களை, தேவையற்ற திட்டங்களை எல்லாம் அறிவித்து அதுக்கு வந்து கடனை வாங்கி செலவு செய்ததன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய கடன் தான் அதிகரிச்சிருக்கு, குறைஞ்ச பாடு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாவது உருட்டு. இது ரொம்பவே முக்கியமான உருட்டு. அதாவது சிறு குறு விவசாயிகள் பயிர்க்கடன்லாம் வாங்கியிருப்பாங்கல்ல, நகை கடன், அதெல்லாம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே தள்ளுபடி செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லி முப்பத்தி மூணாவதாக உருட்டியிருக்காங்க. உதயநிதி கூட தேர்தல் நேரத்தில் சொன்னார்ல, உங்கள் வீட்டில் நகையெல்லாம் இருக்கா, அதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வைங்க, வச்சுட்டு நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே அதெல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம், நீங்கள் இலவசமாக வீட்டில் வாங்கிட்டு வாங்கிட்டு போய் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி உருட்டியிருந்தாங்க இல்லையா? அதையும் நம்பி நம்ம தாய்மார்கள்லாம் வீட்டில் இருக்க நகையெல்லாம் கொண்டு போய் கூட்டுறவு வங்கியில் வச்சு கடனை வாங்கி அந்த பணத்தையும் செலவு பண்ணிட்டாங்க. இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே அப்படியெல்லாம் எங்களால் உடனே பண்ணிட முடியாதுங்க, நாங்கள் தேர்ந்தெடுத்த ஆளுகளுக்கு மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி உருட்டினாங்க. அந்த தேர்ந்தெடுத்த ஆளுகளுக்கும் பண்ணாங்களா என்ன இல்லையா அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. வீட்டில் நகையை வச்சுக்கிட்டு சும்மா வச்சு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த நகையை கொண்டு போய் பேங்க்கில் வச்சுட்டு அந்த பணத்தையும் செலவு பண்ணிட்டு நகையை எப்படி மீட்கிறதுன்னு தெரியாமல் நம்ம மக்கள் அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பகிரங்கமாக நடந்த மிகப்பெரிய ஒரு உருட்டு தான்.
இதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பதாவது உருட்டு, ஒன்றிய தோறும் தேவைக்கேற்ப தானிய சேமிப்பு கிடங்குகள் கட்டித்தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒரு தானிய சேமிப்பு கிடங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இவை உலர் களங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்று வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு ஒன்றியத்திலும், தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஒன்றியத்திலும் இவங்க தானிய சேமிப்பு கிடங்கு கட்டியதாக தெரியவில்லை. அது சம்மந்தமான தகவல் ஏதாவது ஊப்பிகள் வச்சுருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இவங்க தானிய சேமிப்பு கிடங்கு கட்டித்தருவின் வாக்குறுதியாக கொடுத்துட்டு, ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் எல்லோருக்குமே வந்து தார்ப்பாயை மானியம் விலையில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு அந்த தார்ப்பாய்னா, அந்த விவசாயிகளுடைய விளைபொருட்கள் இந்த திறந்த வெளியில் மழையில் நனைஞ்சு வீணாகுது இல்லையா, அப்படி வீணாகக்கூடாது அப்படின்றதுக்காக அதை மூடி வைக்கிறதுக்கு. இது விவசாயிகளுக்கு தெரியாதா? விவசாயிகளால் தார்ப்பாய் வாங்க முடியாதா? இவ்வளோ பொருட்களை விளைய வைக்கிறவங்கனால ரெண்டு தார்ப்பாயை வாங்கி அதை மூட முடியாதா? அவங்களால முடியும். ஆனால் அவங்களால ஒரு தங்களுக்கென்று ஒரு தானிய கிடங்கை கட்டிக்க முடியாது. அந்த அளவுக்கு பொருளாதார பலம் விவசாயிகள்கிட்ட கிடையாது. அதுக்கு தான் ஒரு அரசாங்கம் தேவை. ஒரு அரசாங்கம் ஒரு தானிய கிடங்கை கட்டி வச்சு விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய பொருட்களை அதில் டம்ப் பண்ணி வச்சு வீணாகாமல் பாதுகாக்கணும். அதுதான் அரசாங்கத்தினோட வேலை. அதைத்தான் நீங்கள் வாக்குறுதியாகவும் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் நாங்கள் தார்ப்பாய் தருவோம்னு உரட்டுவதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமான விஷயம் கிடையாது. அடுத்து ஐம்பத்தி நாலாவது உருட்டு, தென் தமிழகத்துக்கு என மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வரைக்கும் மூணு வருஷத்தில் அதுக்கு ஒரு அடிக்கல் நாட்டின மாதிரி கூட தெரியலை. யாருக்கும் தகவல் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இவங்க வந்து வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்புன்னு சொன்னாங்க. ஆனால் மதுரையில் கலைஞர் நூலகம் தான் கட்டினாங்க. இந்த காசை வச்சு கூட ஒரு தொடக்கத்தையாச்சும் வந்து அந்த வேளாண் பல்கலைக்கழகம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணால் தான் மக்களுக்கு வந்து அறிவு வளர்ந்துரும்ல. அறிவெல்லாம் வளரக்கூடாது. நாங்கள் வந்து விளம்பரம் மட்டும்தான் பண்ணுவோம். அந்த அடிப்படையில் கலைஞர் பேரில் ஒரு நூலகத்தை மதுரையில் திறந்து வச்சுருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது உருட்டு, பனைவெள்ள உற்பத்தியை ஊக்க ஊக்கப்படுத்தும் திட்டம். அதாவது பனை வெல்லத்தை வந்து அரசாங்கமே கூட்டுறவு மூலமாக கொள்முதல் பண்ணும், உற்பத்தி பண்ணுவதற்கெல்லாம் உதவி பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எந்தெந்த இடங்கள்லாம் இதெல்லாம் கொள்முதல் பண்ணியிருக்காங்க, எந்த பனையேறும் பனை வெல்லம் தயாரிக்கும் விவசாயிகள்ட்டெல்லாம் இவங்க உற்பத்தி பண்ணியிருக்காங்க, இது கொள்முதல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியல. அது சம்மந்தமாக எந்த தகவலும் இல்லை. ஏன்னா இடையில ஒரே ஒரு தடவை இந்த வெல்லத்தை வந்து கரும்பாலையில் இருக்கு இல்லையா, அந்த வெல்லத்தை வந்து இந்த பொங்கல் நேரத்தில் கொடுத்தாங்க. அது ஊரே சிரிச்சிச்சு. ஏன்னா உருகி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. ஒருத்தவங்களுக்கு நல்லா இருந்துச்சு, ஒரு சிலருக்கு நல்லா இருந்துச்சு, இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனால் நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா அது ஒழுகி அது வெள்ளமாக அது வேறு எது மாடா அப்படின்ற அளவில் இருந்துச்சு. நிறைய பேர் அதை தூக்கி குப்பையில் தான் போட்டாங்க. அது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாச்சு. அப்போ கூட கேட்டார், உங்களுக்கு வெள்ளத்தினுடைய மெல்டிங் பாயிண்ட் தெரியுமா அப்படின்லாம் பார்த்து அமைச்சர்கள்லாம் மக்களை கேட்டாங்க. அந்த மாதிரி பல கேலி கூத்துகளும் இந்த வெள்ளை கொள்முதலில் நடந்துச்சு. ஆனால் அது நேர்மையாக விவசாயிகள்கிட்ட வாங்கப்பட்டுச்சா அப்படின்றதான் கேள்வி. அதுவும் ஏதோ ஒரு இடைத்தரகர்கள்ட்ட தான் வாங்கப்பட்டிருக்கும். சென்னை நகரின் ஆறுகளை பாதுகாக்க ரூபாய் ஐயாயிரம் கோடி ஒதுக்கீடு. ஐயாயிரம் கோடி ஒதுக்கீடு வேணுமால் பண்ணுவாங்க. இவங்க எந்த ஆறை பாதுகாத்தாங்க அப்படின்னு தெரியல. கடந்த முறையும் வெள்ளம் வந்தப்போ வீடுகளெல்லாம் தண்ணி போனதை பார்த்தோம். இவங்க ஆறு, ஏரி, குளம் இதெல்லாம் பாதுகாத்து அதை தூர்வாரி இருந்தாங்கன்னா வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியும் வீடுகளுக்குள்ளே தண்ணி வந்ததை யாராவது எடுத்து போட்டால் அவனை போய் மிரட்டுறது, சமூக வலைதளங்களை மிரட்டுறது, அவனை போய் கைது பண்ணிடுவேன், நீ வந்து ஆட்சிக்கு எதிராக வந்து பேசுகிற, இந்த அரசாங்கத்தின் மீது அவதூறு பரப்புற, உன் மேலே அவதூறு வழக்கு போடுவோன்னு சொல்லி இந்த இரநூறுவா ஊப்பிகள்லாம் போய் மிரட்டக்கூடிய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய குளம், ஏரி, ஆறு இதெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட்ட மாதிரி தெரியல. இந்த நிதியும் அவங்களுக்கு முழுமையாக ஒதுக்கி செலவு பண்ணாங்களா அப்படின்றதும் தெரியல. அப்படின்னா அதை கண்கூட பார்த்துருப்போமே. ஆனாலும் மீண்டும் மழைக்காலங்களில் மக்கள் தத்தளிச்சதான் நம்ம பார்த்தோம். இது வந்து தொண்ணூற்றி மூணாவது உருட்டாக அவங்க உருட்டியிருக்காங்க. அடுத்து கச்சத்தீவு திமுகவினுடைய பாரம்பரிய உருட்டுக்களில் ஒன்று. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதிமூணாவது உருட்டாக இதை உருட்டியிருக்காங்க. பாரம்பரியமாக அவங்க எப்போதும் பண்ணக்கூடியதான், எல்லா தேர்தலையும் வந்து இதை கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ நடந்த பாராளுமன்ற தேர்தலில் மட்டும் இந்த வாக்குறுதி அவங்க கொடுக்கவே இல்லை. எனக்கு அதுக்கு பதிலாக வந்து பிஜேபி அந்த வாக்குறுதியை கொடுத்தாங்க. இதையும் வந்து வழக்கமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் கொடுத்துட்டாங்க, நாங்கள் வந்து கச்சத்தீவை மீட்போம் அப்படின்றது. இது வந்து உலகறிஞ்ச உருட்டு, இதுக்கு வந்து நம்ம பெருசாக எதுவும் சொல்ல தேவையில்ல. அதுக்கப்புறம் நூற்றி பதினாலாவது உருட்டு, நம்ம மீனவர்களை வந்து பழங்குடியின மக்களாக அங்கீகரிப்போம், அவங்களை வந்து பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்போம், அவங்களுக்கான சலுகைகளை பெற்றுத் தருவோம், அப்படி அதற்கான வேலைகளை செய்வோம்னு சொன்னாங்க. அதற்காக எதுவும் வேலைகளை செஞ்சுருக்காங்களா, அதுக்காக எதுவும் தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்களா, அது குறித்து எதுவும் செய்திகள் வெளியே வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுத்ததா தெரியல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ரெண்டு ஆண்டு இருக்குது, ஏதாச்சும் பண்ணுறாங்களா அப்படின்றத பார்ப்போம். இன்னொரு முக்கியமான உருட்டு நூற்றி பதினாறாவது உருட்டு, மீனவர்களுக்கு ரெண்டு லட்சம் புது வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு வருஷத்தில் ரெண்டு லட்சம் வீட்டில் குறைஞ்சது ஒரு வீடாச்சும் கட்டி கொடுத்துருக்காங்களா, ஒரு பத்து வீடு, ஒரு இருபது வீடு அப்படின்றதான் கேள்வி. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதா இல்லை. யாருக்கும் வந்து புதிதாக வீடு கட்டி இப்போ மீனவர்களுக்கு மீனவர்களுக்கென்று தனிதாக ஒதுக்கீட்டு செஞ்சு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டதாக தெரியலை. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக மீனவர்களுக்கு வீடுகள்லாம் கட்டி கொடுத்துருந்தாங்கன்னா அது சிதலமடைந்திருந்தாலும் அவங்களுக்கும் வந்து புது வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டி கொடுக்கப்பட்ட வீடாக இருந்து அது டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அதையும் நாங்கள் மாற்றி கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி எதுவும் நடந்த மாதிரி தெரியல. இது வந்து உருட்டு தான், யார் கேட்க போகிறா அப்படின்ற தைரியத்தில் அவங்க வாட்டில் சொல்லிவிட்டது தான். அடுத்து ரொம்பவே முக்கியமான உருட்டு. இந்த உருட்டின் மூலமாக தான் இவங்களுக்கு அரசாங்க ஊழியர்களுடைய வாக்குகள் என்பது மிகப்பெரிய அளவில் கிடச்சி, அதில் மாற்று கருத்தே இல்லை. அது என்ன உருட்டுனா நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது உருட்டு. இந்த போக்குவரத்து பணியாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டியிருந்தாங்க. அந்த உருட்டு இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்தப்படவே இல்லை. இதனால் போக்குவரத்து ஊழியர்கள்லாம் கடுப்பில் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட மாற்றி வாக்களிச்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. நம்ம அந்த ரிசல்ட் வரட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அறநிலைத்துறை, காகித ஆலைகள், கூட்டுறவு நூற்பாலைகள், தமிழ்நாடு குடிநீர் வாரியம், தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியம், தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள், உள்ளாட்சித்துறையில் மேல்நிலை தொ குடிநீர் தொட்டி பராமரிப்பு பணி, தமிழ்நாடு மின் வாரியத்தில் பணிபுரிந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் உள்ளிட்ட அரசு துறைகளில் இந்த ஒப்பந்த அடிப்படையில் வேலை வைப்பாங்கள்ல, பத்து ஆண்டுகளுக்கு மேலே வேலை பார்த்தவங்க எல்லோருக்குமே வந்து நாங்கள் பணி நிரந்தரம் செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஒப்பந்த ஊழியர்களாக இந்த மின்துறை இதிலெல்லாம் வேலை செஞ்சவங்க இன்றைக்கி வரைக்கும் அப்படியே தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் பணி நிரந்தரம் கிடைத்த மாதிரி தெரியலை. நானும் வந்து அந்த அது சம்மந்தமான நண்பர்களோடு நிறைய பேசி பார்த்தேன். யாருக்கு வந்து இன்னும்லாம் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க, ஏதோ கிடைக்கிற வரைக்கும் வேலை கிடைக்கிறதே ஓடுவோம் அப்படின்ற அளவில் தான் அவங்க போயிட்டுருக்காங்க. யாருக்கும் இந்த மின்சாரத்துறையில் ஒப்பந்த ஊழியராக இருந்த பலருக்கு இன்று வரைக்கும் வேலை கிடைச்ச பாடு இல்லை, நிரந்தரமான வேலை. இதை வந்து நூற்றி ஐம்பத்தி மூணாவது உருட்டாக உருட்டிருக்காங்க. கல்வி கடன், அதாவது நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது உருட்டு, கல்வி உயர்கல்வி கடன், கல்வி கடன் அது தலைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. முப்பது வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுடைய கல்வி கடனை அரசே ஏற்று தள்ளுபடி செஞ்சு அவங்க கட்டிரும் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு விட்டிருந்தாங்க. இதை நம்பி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கூட வாக்கு செலுத்தினாங்க. ஆனால் யாருக்கும் கடன் க தள்ளுபடி பண்ணலை, பண்ணவும் முடியாது அப்படின்ட்டாங்க. இதுக்கு வந்து இந்த தேர்ந்தெடுப்பேன் இல்லை குறிப்பிட்ட நாள் கழித்து பண்ணுவேன் அப்படின்னு கூட சொல்ல ஒரே தான் இது வரைக்கும் இந்த இந்த கல்வி கடன் தள்ளுபடி அப்படின்றத பற்றி இவங்க வாயே திறக்கலை, ஒரு கள்ள மௌனம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ரொம்பவே முக்கியமான உருட்டு, ரொம்ப பிரபலமான உருட்டு, அது நூற்றி அறுபதாவது உருட்டு, நீட் தேர்வு ரத்து. நம்ம உதயநிதி கூட சொன்னார்ல, வெக்கமான சூடு சொரணை இருக்கவேனால மட்டும்தான் இந்த நீட் தேர்வை ரத்து பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆட்சிக்கு வந்து வருஷம் மூணாயிருச்சு, இன்னைக்கு வரைக்கும் நீட் தேர்வை ரத்து பண்ணலை. அப்போ என்ன அர்த்தம்? திமுக காரங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லைன்னு உதயநிதி சொல்ல வராரா அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தொம்போதாவது உருட்டு, இந்த உடற்பயிற்சி ஆசிரியர்கள், இசை ஆசிரியர்கள் இவங்க போன்றவங்களாம் பகுதி நேர ஆசிரியர்களாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் பணி நிரந்தரம் செய்து தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ தெருவில் இறங்கி பல ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேது, நாங்கள் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லி நிறைய ஆசிரியர்கள் போராடுறத தற்சமயம் நம்மளே செய்தி ஊடகங்களில் பார்க்குறோம். ஆனாலும் அவங்களுக்கு எந்த விடிவு காலமும் வரல. ஆனால் இந்த வாக் இந்த மாதிரியான வாக்குறுதியை கொடுத்து தான் அவங்களுடைய வாக்குகளையும் வாங்கி திமுக வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நூற்றி எண்பத்தி ஏழாவது உருட்டு, அரசு துறையில் ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களில் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தமிழக இளைஞர்களை நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள்லாம் நியமித்து அதன் மூலமாக தமிழக இளைஞர்களுக்கு நம்ம வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம்னு சொன்னாங்க. காலி பணியிடங்களை நிரப்புனாங்களா? அது சம்மந்தமாக அரசாணைகள் எதுவும் வந்திருக்கா? எத்தனை காலி பணியிடங்களை நிரப்பியிருக்காங்க? என்னென்ன வேலைகள் ஆள்களை எடுத்திருக்காங்க அப்படின்னா தெரியல. ஏன்னா இன்னும் நிறையா பேர் எழுதுன எக்ஸாம் எழுதுன எல்லாருமே ரோட்டில் இறங்கி போராடிக்கிட்டு தான் இருக்காங்க, எங்களுக்கு வேலைவாய்ப்பு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது ரொம்பவே முக்கியமான உருட்டு, நூற்றி எண்பத்தி எட்டாவது உருட்டு. தமிழகத்தில் நீர்நிலைகள், ஆறு, குளங்கள், ஏரி, ஓடைகள் உள்ளிட்ட அனைத்து நீர் வளங்களையும் வனம் உள்ளிட்ட இயற்கை வளங்களையும் பாதுகாக்கவும் கண்காணிக்கும் அவை தொடர்பாக அரசின் சார்பாக தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு பெ தேர்வு பெற்ற எழுபத்தைந்தாயிரம் இளைஞர்களுக்கு பணியமர்த்தப்படுவார்கள். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறு, ஏரி, குளங்கள் தூர்வாரி அப்புறம் வனப்பகுதிகளை பாதுகாக்கிறது, அதை வந்து தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுவது, அது சம்மந்தமாக அரசு எதுவும் வேலைகள் கொடுத்தா அதை செய்கிறது. இதுக்காக வந்து பன்னெண்டாவது பாஸ் பண்ணவங்களெல்லாம் வேலைக்கு எடுப்போம், அது எத்தனை பேர்னா எழுபத்தி ஐந்தாயிரம் பேர்த்த நாங்கள் வேலைக்கு எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு புதிய வேலைவாய்ப்பு திட்டம். இவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே இந்த புதிய வேலைவாய்ப்பு திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க. இதில் இன்னொரு குறிப்பிடத்தக்க விஷயம், இதில் முப்பதாயிரம் பேர், எழுபத்தஞ்சாயிரத்தில் முப்பதாயிரம் பேர் பெண்களுக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தது இன்றைக்கி திமுக காரங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இருக்காதா? நம்ம முதல்வருக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு வாக்குறுதி கொடுத்தோமே அப்படின்றது அவருக்கு நினைவிலையாச்சும் இருக்குமா அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். மிக முக்கியமான உருட்டு, தேர்தல் நேரத்திலும் சரி தேர்தல் முடிந்த பிறகும் சரி மிக சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா இருந்த ஒரு வாக்குறுதி திமுகவினுடைய வாக்குறுதி. நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வாக்குறுதி, தமிழகத்தில் அமைந்துள்ள தொழில் நிறுவனங்களை எழுபத்தைந்து சதவீதம் வேலை வாய்ப்புகளை தமிழர்களுக்கே வழங்க சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு சொன்னார். தேர்தலுக்கு முன்னாடி தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவோம்னு சொன்னாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவோம் எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் வேலைவாய்ப்பு வழங்குவதான இந்த அரசாணை வெளிவரவே இல்லை, இந்த சட்டம் இயற்றப்படவே இல்லை. கேட்டால் ஆளுநர் டேபிளில் பெண்டிங்கில் இருக்குன்றாங்க. அப்போ ஆளுநருக்கு அழுத்தம் கொடுத்து இதை வெளிக்கொண்டு வர வேண்டியது யாருடைய வேலை? இதுதான் கேள்வி. இந்த மாதிரியான ஒரு அரசாணை <clears throat> வெளியே வந்துருந்துச்சுன்னா இதை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க எடுத்துக்கிட்டு தமிழ் தேசியவாதிகளும் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் போய் உங்கள் நிறுவனத்தில் இந்த மாதிரி எழுபத்தஞ்சி சதவீதம் தமிழ்நாட்டில் இவங்க சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கே என்றாலும் கூட அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் இதை ஒரு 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 ஆயுதமாகவே எடுத்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இன்று வரைக்கும் இப்படி ஒரு சட்டம் வரவே இல்லை தமிழர்களுடைய வேலை வாய்ப்பை பாதுகாக்கிறதுக்காக. எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் இந்த மாதிரி ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் திராவிட அரசால் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு உருட்டுத்தனமான பேச்சு தானே தவிர இது வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அடுத்து இந்த தேர்தலையும் சரி, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் சரி, எனக்கு தெரிஞ்ச நினைவு இருக்க இந்த ரெண்டு தேர்தலில் சொன்ன ஒரு வாக்குறுதி தான். ஆனால் இன்று வரைக்கும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதி. ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க தோத்தும் போது அவங்க நிறைவேற்றலை விட்டுருங்க, இப்போ ஜெயிச்சு வந்துட்டாங்களா, இப்போயாச்சும் நிறைவேற்றிருக்கணும்ல, ஆனால் நிறைவேற்றலை. அது என்னன்னா ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது நூ இரநூத்தி இருபத்தி ஒன்றாவது உருட்டு இது, ரெண்டு மாதங்களுக்கு ஒரு தடவை கரண்ட் பில் எடுக்கிறாங்க இல்லையா, அதை மாதந்தோறும் எடுக்கிறதுக்கான நடவடிக்கைகளை செய்வோம், இதன் மூலமாக ஒரு பணம் வந்து மக்களுக்கு மிச்சமாகும் அப்படின்னு சொன்னார். உண்மைதான். நம்ம வந்து இந்த ஒவ்வொரு தடவையும் இந்த மின் கட்டணம் அதிகமாக பயன்படுத்தப்படுத்த சார்ஜஸ் வந்து டபுள் ஆகிட்டே போகும். அதை வந்து எவ்ரி மந்த் நம்ம எடுத்தோம்னா அது குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது உண்மையில் நல்ல விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இதை செய்ய மாட்டாங்க. அதற்கு பதிலாக மின் கட்டணத்தை ரெண்டு முறை இந்த திமுக ஆட்சியிலே ரெண்டு முறை உயர்த்திட்டாங்க. இப்போ ரெண்டாவது முறை சமீபத்தில் உயர்த்திருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய உருட்டு. தொடர்ந்து வந்து இந்த உருட்டை சொல்லிக்கிட்டே இருக்காரே தவிர இதை செஞ்சபாடு கிடையாது. ஆனால் ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்றதான் புரியலை. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இருபதாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி அப்படின்னு சொல்லி டைட்டில் கொடுத்து சொல்லியிருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி ஒன்றாவது உருட்டு. அதிமுக ஆட்சியில் தனியாரிடமிருந்து மின்சாரத்தை அதிக விலைக்கு வந்து வாங்கினாங்க. இதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் ஊழல்லாம் நடந்திருக்கு. எனவே திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே அரசாங்கமே இந்த சோலார் பவர் பிளான்ட் அப்புறம் காற்றாலை இதன் மூலமாக மின்சாரத்தை உற்பத்தி பண்ணும், அது இருபதாயிரம் மெகாவாட் அளவுக்கு நாங்கள் உற்பத்தி பண்ணி மக்களுக்கு குறைந்த விலையில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய உருட்டு உருட்டியிருக்காரு. இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட இன்னமும் இந்த சோலார் பவர் பிளான்ட்டை தனியார் தான் நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. புதுசு புதுசாக நிறையா சோலார் பவர் பிளான்ட் வந்தாலும் அதையும் தனியார்கள் தான் உருவாக்குறாங்க. இப்போ நிலக்கோட்டை பகுதியில் கூட சபரீசனுடைய பினாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராபின் பவர் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனம் பொதுமக்களுடைய நிலத்தை, அந்த கிராமதான நிலங்களை ஆக்குபை பண்ணி அது மேலே சோலார் பவர் பிளான்ட் போட்டிருந்தாங்க. அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியினர் போராட்டம் பண்ணாங்க. நானும் அங்கே களத்தில் போனேன். அந்த மாதிரி இன்னும் இந்த மாதிரியான சோலார் உற்பத்தி அப்படின்றது தனியாரிடம் தான் இருக்குது. இந்த மூன்று ஆண்டுகளில் தமிழக அரசு எந்த ஒரு இடத்துலையும் சோலார் பவர் பிளான்ட்டை அரசே நிறுவன நிறுவனாங்க அப்படின்ற செய்தி வரவே இல்லை. அதுக்கான எந்த நடவடிக்கையும் இவங்க எடுக்கலை. இவங்களும் அதிக விலை கொடுத்து தனியாரிடமிருந்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. அரசே மின் உற்பத்தியில் ஈடுபட்டுட்டாங்கன்னா இவங்க சார்ந்து இந்த கட்சிக்கு நிதி கொடுக்கக்கூடிய இந்த தனியார் பெரும் முதலாளிகளுக்கு இதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படும் அப்படின்றதுக்காக ஒருபோதும் இந்த திமுக அரசு இந்த வேலையை செய்யவே செய்யாது. இறுதி வரைக்கும் இன்னும் ஐம்பது அறுபது ஆண்டுகள் ஆனாலும் கூட இவங்க தனியார்கிட்ட இருந்து தான் மின்சாரத்தை வாங்கிட்டு இருப்பாங்க. அடுத்து இரநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது உருட்டு கொஞ்சம் நகைச்சுவையான உருட்டுங்க. மின் சேமிப்பை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் மானிய விலையில் மூன்று எல்இடி பல்புகள் வழங்கப்படும். எங்கேயாச்சும் வழங்கினாங்களா? எங்கள் குடும்பத்துக்கு இன்னும் வழங்கலை. யாராவது குடும்பத்துக்கு இந்த மூணு எல்இடி பல்பு மானிய விலையில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா, அரசாங்கம் கொடுத்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க, நாங்களும் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி கொடுத்த மாதிரி தெரில. அடுத்து ரொம்பவே முக்கியமான உருட்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவது உருட்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் உள்ள நான்கு சதவீத இடஒதுக்கீட்டை முழுமையாக அமுல்படுத்திட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு வந்து சரியான வேலைவாய்ப்பு கொடுங்க, எங்களுக்கான ஊக்கத்தொகையை அதிகப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி மாற்றுத்திறனாளிகள் போராடின போது அந்த போராட்டத்தில் கலந்துக்க வந்த அந்த மாற்றுத்திறனாளிகளை பேருந்து நிலையங்களை கைது பண்ணி அவங்கள வாகனத்தில் ஏற்றிட்டு ஊருக்கு அவுட்டரில் போய் ஏதோ ஒரு இடத்துல இறக்கி விட்டு வந்து மிகப்பெரிய மனிதாபிமானமற்ற ஒரு அராஜக வேலையை இந்த திமுக அரசு செஞ்சுச்சு. ஆனால் இவங்க வந்து நாங்கள் மாற்றுத்திறனாளிக்கு அதை செய்வோம் இதை செய்வோம் வாக்குறுதியில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நடைமுறையில் மாற்று மாற்றுத்திறனாளிகளை இவங்க வதைக்கக்கூடிய வேலைகளை தான் செஞ்சாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இந்த அரசு என்பது போயிட்டுருக்கு மாற்றுத்திறனாளிகள் விஷயத்தில். இதற்கான பலனை கூடிய விரைவில் இவங்க அனுபவிப்பாங்க. முந்நூற்றி ஒன்பதாவது இந்த பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் முழுமையாக அமல்படுத்துவோம் அனைத்து அனைத்து துறையிலையும் அப்படின்னு சொல்லி உருட்டியிருக்காங்க. இவங்க அசால்ட்டாக வந்து பழைய ஓய்வு திட்டத்தை வந்து நாங்கள் அமுல்படுத்துவோம்னு சொல்கிறாங்க. எப்படி அமுல்படுத்துவாங்க, அதுக்கான என்ன கட்டமைப்பை உருவாக்க போகிறாங்க, இதுக்கான நிதிக்கு என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே இங்கே தமிழக அரசினுடைய நிதி பற்றாக்குறை அப்படின்ற ஒரு விஷயம் வந்தனால கஜானாவை வந்து காலியாகாமல் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஓய்வூதிய திட்டத்தெல்லாம் காலி பண்ணிவிட்டு இந்த அவுட் சோர்சிங்கில் வந்து ஆள் எடுக்கிறது இந்த மாதிரியான பல வேலைகளை கொண்டு வந்தாங்க. மீண்டும் இதெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் பழைய மாதிரி கொண்டு வரீங்கன்னா இப்போ அந்த நிதி நெருக்கடியை எப்படி சமாளிப்பீங்க, அதுக்கு என்ன இன்கம் சோர்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்றதெல்லாம் சொல்லணும். ஆனால் இது பற்றி யாருமே கேட்குறதில்ல. அரசு ஊழியர்கள், படித்தவர்கள், அரசு பணியில் இருந்தவங்க, அரசு நிர்வாகம் எப்படி செயல்படும் தெரிஞ்சவங்க கூட இது பற்றியெல்லாம் கேள்வி கேட்காம பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவாங்கன்னொடனே போய் ஓட்டை குத்திடுறாங்க. குத்துனதுக்கப்புறம் பிம்பிளிக்கு பிலாப்பின்றாங்க. மறுபடியும் இந்த அரசு ஊழியர்கள் தெருவில் இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கேலிக்கூத்தான விஷயங்கள் தான். அடுத்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்றாவது உருட்டு, ஐநூறு இடங்களில் கலைஞர் உணவகம். அப்படி ஒரு உணவகத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நீங்கள் யாராச்சும் பார்த்துருந்தா சொல்லுங்கள். ஆல்ரெடி அம்மா உணவகம் இருக்குது. அதிகபட்சம் இவங்க என்ன வேலை பார்ப்பாங்கன்னா அம்மா உணவகம்ன்ற பேரை அழிச்சிட்டு கலைஞர் உணவகம்னு மாற்றுவாங்க. இதை தவிர இவங்க புதிதாக வந்து உணவகங்கள் திறந்து மக்களுக்கு குறைந்த விலையில் உணவை கொடுப்பாங்க, அதுவும் தரமான உணவு கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்புறது எவனாச்சும் புயல் காற்றுல உட்காந்து பொறி தின்னுக்கிட்டு இருப்பான், அவனை போய் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. முக்கியமான உருட்டு, எல்லாருமே கழுவி ஊற்றின உருட்டு, முந்நூற்றி எழுபத்தி ஏழாவது உருட்டு, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி இந்த பெட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு, இது எல்லா தேர்தல் நேரத்துலையும் பண்ணுவார் ஸ்டாலின். எல்லா தேர்தலையும் ஒரு பெட்டியை வச்சுக்கிட்டு அதுலேருந்து மனுவை வாங்கி போட்டுக்கிட்டு நான் ஆட்சிக்கு வந்தோடனே நூறு நாள் அதை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருப்பார். ஒருத்தர் கூட காலமாட காணான்றதுக்கு அதை எடுத்து கணவரை காணான்னு சொல்லி ஒரு ஆண் பேசிட்டு நிறைய கேள்வி கூத்தெல்லாம் நடந்துங்களா, அதுதான். இதில் வந்து ஆறு லட்சம் மனுக்கள் வந்ததாக அவங்களே சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த நூறு நாளில் ஆறு லட்சம் மனுவையும் வந்து நிறைவேற்றிட்டோம், நூறு சதவீதம் இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளாதார வல்லுநர் குழுவை நாங்கள் போடுவோம், அதை வைத்துக்கொண்டு சரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி குழு எதுவும் போட்டிருக்காங்களா? அந்த வந்த மனுக்கள் என்ன, அந்த மனுக்கள் இருந்த விஷயங்கள் என்ன, அதுக்கு எவ்வளோ நிதியை செலவு பண்ணி அந்த கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றிருக்கீங்க, என்னென்ன கோரிக்கைகள் வந்துச்சு, அதெல்லாம் எப்போ நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னு சம்மந்தமாக என் மக்களுக்கு வெளிப்படையாக இவங்க ஏதோ ஒரு இணையம் மூலமாகவோ இல்லை அறிக்கை மூலமாகவோ சொல்ல முடியுமா? இப்போ இணையத்தில் ஆறு லட்சம் மனுக்கள் வந்திருக்கு இல்லையா, இந்தந்த மனுக்கள் இவங்க கொடுத்துருக்காங்கப்பா, நாங்கள் இந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த விஷயங்களை செஞ்சு முடிச்சிட்டோம், இதுக்கு இவ்வளோ செலவாயிருக்குன்னு சொல்லி ஒரு இணையத்திலே கூட அவங்க போட்டாங்கன்னா நம்மளாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து பண்ணுவாங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த மனு அது ஏதோ அந்த தேர்தல் நேரத்தில் பெட்டிக்குள்ளே வாங்கி போடுவாங்க, அதுக்கப்புறம் அந்த மனுவெல்லாம் எந்த மூலையில் கிடக்கும்னு அவருக்கே தெரியாது. இருந்தாலும் ஆறு லட்சம் மனு வாங்கினா ஆறு லட்சத்தையும் நாங்கள் செலவு பண்ண இது சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் நகைப்புக்குரிய ஒரு விஷயம்தான். இதைத்தான் நான் சீமான் அவர்கள் கூட கேட்டார், ஏன்ப்பா அந்த ஆறு லட்சம் மனுவில் ஒரு மனுவை கூடவா டாஸ்மாக்கை மூடுன்னு வந்திருக்காது, அப்படின்னா அந்த மனுவையும் நீங்கள் நிறைவேற்றணும்னு சொன்னீங்கன்னா எந்த டாஸ்மாக்கை மூடிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு இன்று வரைக்கும் பதில் வரல. அடுத்து மிக மோசமான ஒரு இவங்களுடைய வாக்குறுதி, நானூற்றி பத்தொம்போதாவது வாக்குறுதி, வடலூரில் பன்னாட்டு மையம் அமைப்புன்னு சொன்னாங்க இல்லையா, அதை வந்து இவங்க தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்துருந்தாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய வள்ளலாரனுடைய பின்பற்றக்கூடியவங்க அந்த மாதிரி அமைக்கக்கூடாது, இது வள்ளலாருடைய கோவில், இதை வந்து சிதைக்கக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நான் வலிந்து போய் அதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நிறைவேற்றின பாடு கிடையாது. ஆனால் இந்த வள்ளலார் மையத்தை மட்டும் மக்கள் வேணான்னு சொன்னாலும் கூட நான் போய் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன மாதிரியான அணுகுமுறை? இது மக்களுக்கான ஆட்சியா என்னன்னு தெரியல. இவங்க வந்தால் தான் விளம்பரத்துக்கு ஆட்சி பண்ணுறவங்க. இப்போ முன்னாடி சொன்னதெல்லாம் மக்களுடைய பிரச்சனைகள், ஆனால் இந்த வள்ளலார்ன்றது ஒரு விளம்பரம் தேடக்கூடிய ஒரு விஷயம். எனவே இந்த விளம்பரம் தேடக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து மக்கள் எதிர்த்தாலும் கூட அதை பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சம்மந்தமான ஒரு ரூட்டு, கொடைக்கானல் பழனி மலையின் இடையே கேபிள் கார் போக்குவரத்து பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொன்னார்.
இதே தான் கடந்த முறை வந்து எங்கள் தொகுதியில் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து இந்த வாக்குறுதியை கொடுத்தாரு, இன்றைக்கி வரைக்கும் செய்யலை. இந்த வாக்குறுதி அப்படின்றது இன்றைக்கி நேற்று கொடுக்கறதில்ல. நான் பிறந்த காலத்துலேருந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பழனிக்கும் கொடைக்கானலுக்கு இடையில ரோப் கார் போடுவாங்க, ரோப் கார் போடுவாங்கன்ட்டு. நாங்களும் ரோப் கார் போட்டால் அதில் போயிடலான்னு சொல்லி ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் பண்ணதில்லை. சின்ன வேலையிலேருந்து இந்த வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் அது சம்மந்தமாக எந்த நடவடிக்கையும் எந்த ஒரு அரசும் எடுத்ததில்லை. ஆனால் இது வாக்குறுதி எல்லாருமே கொடுப்பாங்க. திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ, எம்பி எல்லாருமே இந்த வாக்குறுதியை கொடுப்பாங்க. அது கேட்கவே நல்லா நகைச்சுவையாக இருக்கும். அடுத்து நானூற்றி எண்பத்தி ஏழாவது உருட்டு, சொத்து வரி கூட்டப்படாது அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரே வருஷத்தில் சொத்து வரியை ஐம்பது சதவீதம்லேருந்து நூற்றி ஐம்பது சதவீதம் இரநூறு சதவீதம் வரைக்கும் சொத்து வரியை உயர்த்தினாங்க. அது மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கண்டனத்துக்கு உள்ளாச்சு. ஆனால் இவங்க தேர்தல் அறிக்கையில் மட்டும் சொத்து வரியை உயர்த்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதையும் நம்பி மக்கள் வாக்கு செலுத்துகிறாங்க. வந்ததுக்கப்புறம் சொத்து வரியை உயர்த்திட்டு பிம்பிளிக்கு பிலாப்பி அப்படின்ட்டாங்க. அடுத்து முக்கியமான ஒரு உருட்டு, ஏழு பேர் விடுதலை, ஏழு தமிழர்கள் விடுதலை, ராஜீவ்காந்தி கொலை கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட ஏழு பேர் விடுதலை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து மனிதாபிமான அடிப்படையில் அவங்களுடைய விடுதலைக்காக எல்லா வேலைகளையும் செய்வோம்னு சொல்லி நானூற்றி தொண்ணூற்றி நாலாவது வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க கோர்ட்டில் போய் ஆர்கியூ பண்ணும்போது அந்த ஏழு தமிழருடைய விடுதலைக்கு எதிராகத்தான் தமிழக, அதாவது திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதாடினார். அதை வந்து நம்ம அவங்களுடைய வாதம் என்ன அப்படின்றத பற்றி ஒரு முழுநீள வீடியோவே போட்டிருந்தோம். இப்படி தேர்தல் வாக்குறுதியில் அவங்கள விடுதலை செய்வதற்கான வேலைகளை செய்வேன்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க விடுதலைக்கு எதிரான வேலையைத்தான் இந்த திமுக அரசு செஞ்சுச்சு. எப்படியோ நடந்த அரசியல் நாடகத்தில் இறுதியாக தமிழ அந்த ஏழு தமிழர்களை விடுதலை செஞ்சுட்டாங்க அப்படின்றது உண்மையிலே மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஆனால் அதுக்கு துளியும் திமுக காரணம் இல்லை அப்படின்றதையும் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் முக்கியமான பிரபலமான உருட்டு, சமையல் எரிவாயுக்கு வந்து நாங்கள் நூறுரூவா குறைப்போம், பெட்ரோல் டீசலுக்கு அது வந்து சமையல் எரிவாயுக்கு வந்து நாங்கள் குறைப்போன்றது ஐநூற்றி மூணாவது உருட்டு, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் அப்படின்றது ஐநூற்றி நாலாவது உருட்டு. டீசலுக்கு லிட்டர் நாலு ரூபாயும் பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபாயும் குறைப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் மூணு ரூபா தான் குறைச்சாங்க. அதுவும் பெட்ரோலுக்கு தான் குறைச்சாங்க. டீசலுக்கு வந்து குறைக்க முடியல. அதே மாதிரி கேஸ் சிலிண்டருக்கு நூறுரூவா மானியம் கொடுப்பேன்டாங்க, அதுவும் கொடுக்கல. இந்த நிலையில் இதான் வந்து உண்மையான யதார்த்தம். அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து அரசாங்கம் கொடுத்துட முடியாது. கொடுத்தா அதுக்கு மிகப்பெரிய வருமான இழப்பு என்பது ஈடு ஏற்படும். அதை எப்படி ஈடுபட்டுவாங்க அப்படின்றது தெரியாது. இந்த மாதிரி இவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த வாக்குறுதி தான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறைப்பேன்றது. இதவே செய்ய முடியாத இந்த திமுக அரசு தான் மீண்டும் ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கு. நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்கட்டோம், மீண்டும் வந்து எங்கள் எம்பிக்கெல்லாம் ஜெயிச்சிட்டாங்கன்னா பெட்ரோல் விலையை வந்து எழுபது ரூபா ஆக்குவோம், டீசல் விலையை அறுபது ரூபா ஆக்குவோம்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. இதையும் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸினுடைய தலைவர்கள்லாம் சொல்லிட்டாங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட வாக்குறுதி தான், அது இந்தியாவினுடைய வா இந்தியா கூட்டணியுடைய வாக்குறுதி இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி பல கேலி கூத்துகள் நடந்துகிட்டு இருக்குது. மக்களை எப்படியாச்சும் ஏமாற்றி வாக்கு வாங்குறதுல திமுகவை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இன்னும் நிறையா இருக்குது, இருந்தாலும் நம்ம சுருக்கமாக முடிச்சுக்குவோம். லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை வழங்கப்படும். ரேஷன் கடையில் உணவுப் பொருட்கள் பெறும் அனைத்து குடும்பங்களுக்கும் இது பயனடையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுலேயே தெரியுது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுப்பேன்னு சொன்னாங்க. ரேஷன் கடையில் பொருள் வாங்குற எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபா கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோடி பேர்த்துக்கு தரேன்னு சொன்னாங்க. உண்மையிலே ஒரு கோடி பேர்த்துக்கு இவங்க கொடுத்தாங்களா அப்படின்றது தெரியல. இந்த வருமானத்தை அவங்க எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. இதன் மூலமாக இவங்க கடன் வாங்குறாங்களா அப்படின்றதும் வெளிப்படையாக தெரியல. இதெல்லாம் மீண்டும் ஒரு முறை வெள்ளை அறிக்கை வந்தால் தான் வெட்ட வெளிச்சமாக தெரியும். எது எப்படி இருந்தாலும் இந்த புத்தகம் முழுக்கவே நிறைய உருட்டுக்கள் தான் இருக்குது. இவங்க தேர்தல் நேரத்தில் சொன்னதாக ஒன்றா இருக்குது, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து செஞ்சது ஒன்றாக இருக்குது. நிறைய பேர் இந்த பதிவை பார்த்துட்டு யோசிக்கலாம், என்னப்பா இவ்வளோ வாக்குறுதிகள் கொடுத்துட்டு இதெல்லாம் வந்து நிறைவேற்றாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் கவலைப்படலாம். ஆனால் என்னுடைய கவலை என்னென்னா, இப்போல்லாம் வாக்குறுதி கொடுத்ததாச்சும் அவங்களுக்கு நினைவு இருக்குமா அப்படின்றதான் என்னுடைய கவலை. மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.